இளம் நடிகைகளுக்கு போட்டியாக களமிறங்கியிருக்கும் பிரபல நடிகையின் மூத்த மகள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காதல், நகைச்சுவை, அம்மா கதாபாத்திரம், அடாவடி பெண் என எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிப்பில் பிச்சு உதறும் நடிகை ஊர்வசி தளபதி, தூள், திருமலை, ஜனா, திருப்பாச்சி உள்ளிட்ட பல தமிழ் படங்களிலும் மலையாள மொழி படங்களிலும் நடித்து வரும் மனோஜ் கே ஜெயனை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்த பின்னர் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு ஆஷா என்பவரை திருமணம் செய்து கொண்டார் மனோஜ் கே ஜெயன். மனோஜ் கே ஜெயனின் மூத்த மகளான தேஜா லட்சுமி sundariyayaval stella எனும் படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமாகிறார். புதுமுக இயக்குனர் பினு பீட்டர் இதனை இயக்குகிறார். இந்த படத்தில் டிமாண்டி காலனி டூ உள்ளிட்ட சில தமிழ் படங்களில் நடித்த சர்ஜனோ காலித் ஹீரோவாக நடிக்கிறார். எர்ணாகுளத்தில் இந்த படத்தின் தொடக்க விழாவில் மனோஜ் கே ஜெயன் பங்கேற்று பேசும்போது, தன் மகள் ஹீரோயினாக நடிக்கும் இத்தருணம் வாழ்வின் மகிழ்ச்சியான தருணங்களில் ஒன்று. தேஜாவின் நடிப்பு ஆசையை அறிந்தவுடன் சென்னையில் இருக்கும் ஊர்வசியிடம் சென்று ஆசீர்வாதம் வாங்கி வர சொன்னேன். அவர் சிறந்த நடிகை என்பதால் சரியான முடிவை எடுப்பார். ஊர்வசியும் தேஜாவும் கதையை முழுதாக கேட்ட பின்னரே நான் கேட்டேன், எனக்கு பிடித்திருந்தது என்று கூறி எமோஷனல் ஆனார். பெங்களூருவில் சில நிறுவனங்களில் தேஜா லட்சுமி வேலை பார்த்ததாகவும் சிறுவயது முதலே அவரது விருப்பத்திற்கு தான் முன்னுரிமை தந்ததாகவும் கூறியிருக்கிறார் மனோஜ் கே ஜெயன். ஏற்கனவே பல பிரபலங்களின் வாரிசுகள் நடிகர்களாக அறிமுகமாகி வரும் நிலையில் ஊர்வசியின் மகளும் அந்த வரிசையில் இணைந்துள்ளார். தனது தாய் ஊர்வசியைப் போல மிகச்சிறந்த நடிகையாக தேஜா லட்சுமி வருவாரா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.